மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்றது எதனால அப்படின்னா, சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு ஊடகமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதுனால தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஊடகங்கள் அப்படி செயல்படுகிறதா அப்படி என்றால் இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவதற்கு கட்சிகள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற தலைப்பில் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். தேர்தல் வாக்குறுதி இருந்தால் போதும் அப்படின்னு பதினெட்டு விழுக்காடு மக்கள் சொல்லியிருக்கிறதாகவும், கொள்கை தெளிவு இருந்தால் போதும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுல முப்பது சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறதாகவும், வலுவான கூட்டணி இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு சதவீத மக்கள் வலுவான கூட்டணி இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறதா முடிவுகளை வெளியேற்றிருக்காங்க. இதில் தலைப்புலேயே நமக்கு முரண் இருக்கும்போது இதில் ஐம்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் வலுவான கூட்டணி இருந்தால் அப்படிங்கிறது யாரை மீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இங்கே நமக்கே தெரியும். ஒன்று திமுகவோ இல்லை அதிமுகவுக்கோ நீங்கள் வாக்களிச்சா அடுத்த வருடம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தை மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க. இதில் பிரச்சனை என்னன்னா, அதே தொலைக்காட்சியில் அடுத்து வந்த ஒரு முடிவு அதையும் வெளியிட்டிருக்காங்க. இதே தலைப்பில் இதே தேர்தல் வாக்குறுதிகளில் பதினோரு விழுக்காடு இருந்தால் போதும், கொள்கை தெளிவில் பதினேழு விழுக்காடு இருந்தால் போதும், வலுவான கூட்டணியில் எழுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறதா ஒரு பொய்யான தகவல் பரப்பப்பட்டிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மக்கள் இதை பார்த்து குழம்பி போய் தவறான முடிவை எடுக்கக்கூடிய சூழலுக்கு இந்த ஊடகங்கள் மக்களை தள்ளுகிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கு. மக்களான நமக்கு என்ன கடமை அப்படின்னா, தொலைக்காட்சியிலேயோ அல்லது சமூக வலைதளத்திலேயோ ஒரு விஷயம் பரப்பப்படுகிறதுனா அதை பார்த்த உடனே நம்பிடாதீங்க. அதுக்கு முரண்பட்டுட்டு அதில் என்ன இருக்குங்கிறத தெளிவாக சிந்திச்சு அதுக்கப்புறம் முடிவெடுங்க.